Vijay sethupathi sir, இந்த படம் தலைவன் தலைவியின் தலைப்பு டைரக்டர் பேசும்போது சொல்லிட்டாரு, டைவர்ஸை பத்தி நிறைய பேசுதுன்னு. கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் தான் அப்படின்னு மாதிரி தெரியுது.
ஆமாம் சார்.
ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகிட்டு கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இவங்க இப்படி தான் திருந்த மாட்டாங்க, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும், விட்டு கொடுக்கலாம் அப்படின்னு கணவன் மனைவிக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். இந்த புதுசாக வரவங்களுக்கு நிறைய சண்டை பிரச்சனை, அது இப்போ நிறைய டைவர்ஸ் ஆகுது. உங்களோட அனுபவத்துல ரிலேஷன்ஷிப், கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்குன்னா என்ன செய்யணும், எப்படி விட்டு கொடுக்கணும், என்ன மாதிரி போகணும்னு சொல்லுவீங்க?
சார், முதல்ல இது வந்து இதுக்கு ஒரு பொதுவாக சொல்றது எதுவும் இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அது அது ரெண்டு பேருடைய தனிப்பட்ட பர்சனல். ஓகே. ஆனால் சில சமயம் நம்மளா முடிவு எடுக்கிறோம்ல, பண்ணிக்கலாம்னு தோணுது, சில சமயம் சண்டை போடலாம்னு தோணுது. அது டைம் கொடுத்து பார்க்கலான்னு இருக்கு, வேகமாக இல்லாமல் கொஞ்சம் டைம் கொடுத்து பார்க்கலான்னு இருக்கு. அதுவுமே அவங்களுடைய சொந்த இதுதான ஒரு முடிவு தானே ஒழிய வெளியே வந்து ஒருத்தர் சொல்ல முடியும் இல்லை. பட் அவசரப்பட வேணாங்கிறது தான் அதிகபட்சம், வேற ஒன்றும் இல்லை. கொஞ்சம் டைம் கொடுத்து பார்க்கலாமா அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை.
Vijay sethupathi sir, இப்போ நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பக்குவப்பட்ட நடிகர், இண்டஸ்ட்ரி பற்றி எல்லா விஷயங்களும் தெரியும்.
சரியா சார்?
இல்லை தெரியும் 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 தெரியும்.
அப்படி அப்படி சார் சார் சார்
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, ஒரு படத்துக்கு ஒரு நடிகர் கமிட் ஆகும்போது சம்பளம் வாங்குறீங்க, எல்லா வசதிகளும் இருக்குது.
என்ன வசதி சார், என்ன வசதின்னு சொல்லு
இல்லை படத்து அது உங்களுக்கு தான் தெரியும், நான் சொல்றேன் அப்புறம் சொல்றேன்.
நீங்க.
இல்லை இல்லை என்னன்னா, படத்தில் நடிக்கும்போது கஷ்டங்கள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், நான் சண்டை போட்டேன், இது பண்ணல, எனக்கு பிடிக்கல, ஒத்துக்கல அப்படிங்கிற விஷயம் மற்ற நடிகர்கள் சொல்லலாம். ஆனால் இப்போ நீங்களே வந்து கஷ்டப்பட்டு சண்டையாச்சு, மறுபடியும் சிறப்பாக இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு மனநிலையும் சொல்றீங்க.
ஆ
அது அது உங்க வாயிலேருந்து எதிர் வரக்கூடாதுன்னு நாங்கள் எதிர்பார்த்தோம்.
ஐயா இல்லையா, நான் இதுதான் அது ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டு பேருக்குள்ள ரொம்ப நாளா இருந்த மனஸ்தாபம் வந்து நான் சொன்ன வார்த்தை நீங்க கவனிச்சு நினைக்கிறேன். ஒரு சின்ன வயசுல ரெண்டு பேரும் ரொம்ப அழகா ஒரு பூ மலர்றது போல் மலர்ந்தது அப்படின்னு நான் சொன்னது ரொம்ப அழகா மலர்ந்துச்சு. ஸோ இங்க வந்து சண்டைகளும் ரொம்ப நாள் இல்லை, அது புரிஞ்சுக்காம இருக்குது. ரெண்டு பேரும் ஒரு நாள் புரிஞ்சுக்கும் போது அது தலைவன் தலைமுறை அப்புறமா படமா வளர்ந்து நிக்குதுன்னு அதை சொல்ல வருது. இது சொல்றது ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ எங்களை சுத்தி எங்க ரெண்டு பேரும் நடுவில் ஒரு நூறு பேர் இருந்திருப்பாங்களா, நூறு பேருக்குமே தெரியும். ஏன் இந்த படம் பண்ணும்போது பாண்டிய சட்டம்னு கேட்கறது கேட்டிருக்காங்க, உங்களுக்கு Vijay sethupathi செட் ஆகாது, நீங்க அவரோட படம் பண்றீங்க. அப்ப ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டு, ரெண்டு பேரும் சமாதானம் கூட இல்லை, அப்படி ஒன்றும் சமாதானப்படுத்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. நடுவுல நிறைய பேர் நிறைய பேசிப்பாங்க, ஏதோ ஒரு சண்டைன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான் வச்சுக்கோங்களேன். ஆனா சொல்ல வந்த விஷயம் அதுல இல்லை. இப்படிதான் நான் நாங்க ரொம்ப நேசி நேசி ரொம்ப அன்பா அழகா ஒரு படம் பண்ணிருக்கோம்னு சொல்ல வந்தது தான் அதை சொன்னது.
டைரக்டர் சார், இந்த இந்த படத்துல வந்து டைட்டில் போட்டு காமிச்சிங்களா, அதாவது ஒவ்வொரு கேரக்டர் பேரும் வந்து புதுசாகவும் தமிழாகவும் இருந்துச்சு. எங்க இருந்து எடுக்கிறீங்க?
இல்லை, நிறைய கேரக்டர் என் ஊர்ல இருந்து எடுப்பேன். எங்கேயாவது ஒரு பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு புது பேர், பொதுவாக யாராவது சந்திக்கும் போது உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்பேன்ல, அவங்க சொல்லும்போது அந்த பேர் புதுசாக இருந்துச்சு அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்குவேன்.
கேரக்டருக்காகவே கொஞ்சம் கதைக்காக எப்படி தேடல் இருக்குமோ அந்த மாதிரி கேரக்டருக்காகவுமே ஒரு இது இருக்கும். ஒரு தடவை ஒரு பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஈரோடு போய்கிட்டு இருக்கோம். அங்கே வந்து ஒரு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் இருக்கு. அதில் வந்து யோசனைவதி அப்படின்ட்டு இருந்தது. பாலாஜி சக்திவேல் சாரும் நானும் ஒன்றா போயிட்டு இருந்தேன். pandiraj pandiraj இங்கே பாருங்க உங்க படத்துல உள்ள கேரக்டர் மாதிரி இருக்கு அப்படின்னாரு. ஆமா சார். அப்புறம் யோசனை வதினியும் நான் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு கேடிபில்லா கில்லாடிரங்களை சிவகார்த்திகேயன் அம்மா பேரு யோசனை வதின்னு வச்சேன். அந்த மாதிரி சில பேர் வந்து சார் இந்த கேரக்டர் வந்து ஆவரணம் அப்படிங்கிற அந்த படத்துல ஒரு கேரக்டர் இருக்குல்ல அப்படின்னா நான் ஒரு இடத்துல பேசிக்கிட்டு இருக்கேன், சார் சார் இந்த பொண்ணு பேர் ஆவரணம் சார், பேர் உங்க படத்து பேர் மாதிரி வித்தியாசமா இருக்கு வச்சுக்கோங்க சார் அப்படின்னாரு. அதை வந்து நோட் பண்ணிக்கிட்டேன். எங்க தோட்டத்துல வந்து ஒரு அக்கா வேலை பார்த்தவங்க, அவங்க பேர் வந்து அஞ்சுமணி. அது போன வாரத்துல வந்து தேவதர்ஷினி கேரக்டருக்கு வந்து அஞ்சுமணின்னு வச்சேன். அதனால அங்கங்கே கிடக்கிறத புறக்கி எடுத்துக்கிறதா.
Director sir,
எனக்கு அந்த கடைக்குட்டி சிங்கத்துல கண்ணுக்கு இனியாவில் வந்து ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. அது ரொம்ப நாள் ரொம்ப அழகா இருந்தது.
அது பாண்டியன் பரிசுல இருந்து, பாண்டியன் பரிசு நாவல்ல இருந்து எடுத்த பேர் சார், சுட்ட பேர் சார். இப்ப இதுலயுமே வந்து ஆகாச வீரன் பேர் வந்து எழுத்தாளர் இமயம் இருக்கார்ல, அவருடைய சிறுகதையில அவங்க ஊர் குலதெய்வம் பேர் வந்து ஆகாச வீரன். அப்புறம் வந்து அந்த பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அந்த சிறுகதையை நான் விலைக்கு வாங்கிக்கிட்டு அந்த ஆகாசன் வீரன் பேரையும் அந்த சிறுகதையில உள்ள ஒரு சின்ன போர்ஷனையும் அந்த படத்துல நான் பயன்படுத்திருக்கேன். எங்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் என்னன்னா, அந்த சிறுகதையில இருந்து தான் ஆகாச வீரன் பேர் எடுத்தேன். நாங்க ஒரு கோயில்ல போய் ஷூட் பண்ணோம். அந்த கோயில் பேர் வந்து தூண்டிகற்பரன் பேரு, ரொம்ப முக்கியமான ஒரு கோயில். அங்கே போய் பார்த்தா ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஆகாச வீரன் ஆகாச வீரன் அப்படின்னா அங்கே உள்ள பூசாரிகளுக்கெல்லாம் பயங்கர சந்தோஷம். அந்த கோயில்ல உள்ள ஒரு பேரை பார்த்தோம்னா ஒரு ஒரு விளக்கு மாடம் மாதிரி இருந்தது. அதுல ஆகாச வீரன் வம்சம் அப்படின்னு எழுதியிருந்தது. அந்த பேரைத்தான் நான் எடுத்து படம் பண்ணிட்டு இருக்கேன். டைட்டிலே ஆகாச வீரன்லாம் நான் எழுதுனீங்களா, எல்லாரும் நிறைய பேர் எழுதியிருந்தாங்க ஆகாச வீரன் தான் டைட்டில் அப்படின்னு. அது எங்களுக்கு பயங்கர சர்ப்ரைஸா இருந்தது. நான் எங்கேயோ எடுத்தது எந்த எந்த இடத்துல போய் ஷூட் பண்றோமோ அங்கே ஒரு ஆகாச வீரன் பேர் இருக்கும்போது எங்களுக்கு பெருசா நிறைய நிறைய கனெக்ட் ஆச்சு. அப்படிதான் அங்கங்கே இருந்து எடுத்துக்கிறது தான்.
director sir,
Saravanan.
director sir, அந்த கொத்து புரோட்டாவை வச்சு ஒரு பாடல் முழுக்க எடுத்திருக்கீங்க.
சொல்லுங்க சார். என்னங்க சார்?
கொத்து புரோட்டாவை வச்சு ஒரு பாடல் முழுக்க எடுத்திருக்கீங்க, நல்லா இருக்கு.
ஆமாம் சார், ஆமாங்க சார். ஆ
ஆனால் அந்த புரோட்டா அதிகமாக சாப்பிட்டா சுகர் வரும்னு ஏதாவது ஜிகே சேர்த்து விட்ருக்கீங்களா வசனத்தில்?
ஆமாம், வேணா கார்டு வேணா போடலாம் சார்.
போட்டுக்கோங்க.
இல்லை எதை சாப்பிட்டாலுமே பரோட்டா மட்டும் இல்லை சார், இன்னைக்கு சார் நம்ம சோறு அரிசி சோறு சாப்பிட்டா கூட சுகர் வருதுன்னுலாம் கிளப்பி விடுறாங்க சார்.
ஆ,
அதனால வந்து எல்லாத்துலயுமே எல்லா இன்னைக்கு உணவு வந்து ஒரு அரசியலா மாறிடுச்சு.
அதுதான் அதிகம்.
எல்லாத்துலயுமே வந்து எதை அதிகமா சாப்பிட்டாலும், பிரியாணி அதிகமா சாப்பிட்டாலுமே பிரச்சனை வரும் சார்.
இல்லை, அரிசியை விட மைதா அதிகம், அதனால சொல்கிறேன்.
வேணா பரோட்டா வரதுல வேணா சொல்லிடுறேன், பரோட்டா அதிகம் சாப்பிடாது வேணா ஸ்மோக் புகைப்பிடிக்காதீர்கள் கார்டு போடுறது மாதிரி வேணா பரோட்டா அதிகம் சாப்பிடாதீர்கள்னு ஒரு கார்டு போட்டேன் சார்.
நன்றி.
என்னன்னா சென்சாருக்கு அனுப்பிட்டேன் சார், வேணா ட்ரை பண்ணி பாக்குறேன் sir.
Director sir and hero sir, sir ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஸ்கிரிப்ட் எழுதும்போது Vijay sethupathi சார் தான் வரணும், வந்தால் அவர்கிட்ட இப்போ நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே எனக்கு ரெண்டு பேருக்குள்ள சின்ன ஒரு விஷயம் நடந்துன்னு இருக்கு. அது எழுதும் போது என்ன உங்களுக்கு தோணுச்சு? அப்புறம் சார் உங்களுக்கு டேரக்டர் சார் கால் பண்ணும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
இல்ல, நாங்க சண்டைக்கு அப்புறம் மிஸ்கின் சாருடைய பிறந்த நாள்ல ஒண்ணு சேர்ந்துட்டோம். அதனால ஏதோ விளையாட்டுக்கு ஆரம்பிச்சோம். தலைப்பே வந்து Vijay sethupathi pandiraj சண்டைன்னு தான் வந்துருமோ இருக்கு. சண்டை உண்மைதான், நடந்ததுதான். ஆனாலும் அருவாள் அவர் எடுக்கல, நான் கத்தி எடுக்கல, துப்பாக்கி துப்பாக்கி எந்த ஆயுதமும் எடுக்கல, நீ எப்படி நான் எப்படின்னு கையையும் நீட்டிக்கல. ஒரு சின்ன மனஸ்தாபம், அது பெரிய மனஸ்தாபமா மாறிச்சு. சரி ஓகே, வாழ்க்கையில உங்களை நானும் படம் வேண்டாம், நீங்களும் படம் பண்ண வேண்டாம் புரிஞ்சிட்டோம், அன்பா தான் புரிஞ்சோம், சண்டையெல்லாம் வார்த்தையெல்லாம் இல்லை. அப்புறம் மிஸ்கின் சார் அவர் பிறந்த நாள் கூப்பிட்டாரு. அங்கே போயிருக்கும் போது பார்த்தா அவர் என்ட்ரி ஆகுறாரு. இப்ப இந்த மனுஷனை நம்ம இப்ப எப்படி ஃபேஸ் பண்றது, நம்ம விலகி போயிருமா நான் யோசிக்கிறேன். அவரும் அந்த மனநில வந்தாரா என்னன்னு தெரியல. சரி ஹாய் சொல்லிடுவோமா இல்லை அப்படியே விலகி ஓரமா, ஒரு ஈகோ இருக்கும்ல பொதுவா மனிதனுக்குள்ள ஒரு ஈகோ இருக்கும்ல, அந்த ஈகோ எனக்கு கொஞ்சம் அதிகம் இருக்குன்னு வச்சுக்கங்களேன். ஓடிக்கிட்டே இருக்கு. கேக் வெட்டுவோம் கேக் வெட்டுவோம் அப்படின்னு மிஸ்கின் சார் கூப்பிடுறாரு. அப்புறம் அந்த கூட்டத்தோட மிங்கிள் ஆயிட்டோம். இந்த கூட்டத்துக்கு அந்த மனுஷன் நம்மளை பார்க்க போறான் அப்படின்ட்டு மிங்கிள் ஆயிட்டோம். திடீர்னு பார்த்தா கேக் வெட்டிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கை வந்து அப்படி கழுத்தோட இழுக்குது. இழுத்துட்டு பார்த்தா திரும்பி பார்த்தா இவர் என்ன தலைவா இல்ல கேள்வி சண்டையை பத்தியே கேட்கணும்னா கேமராவுக்கே கடுப்பாயிடுச்சு. அதனால அந்த அந்த என்ன தலைவா அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு படம் பண்ணுவோமான்னு அங்கேயே ஒண்ணு சேர்ந்துட்டோம். அது அவரே கேட்டுட்டார், இல்ல தலைவா அன்னைக்கு நீங்க கொஞ்சம் அப்படின்னு, இல்லை நீங்களும் கொஞ்சம் அப்படித்தான் பேசுனீங்க அப்படின்னு. சரி ஓகே அடுத்து ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னா அப்புறம் கதையை வந்து நான் என் கேமராமேன்ட்ட சொன்னேன், இது சேது சார் பண்ணா தான் நல்லா இருக்கும்னு. சேது சாரோட அவன் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்கான். அவன் உடனே ஃபோன் அடிச்சு pandiraj ஒரு சரியான கதை வச்சிருக்கான் கேளுங்க அப்படின்னாரு. ஓகே வர சொல்லுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கதையை போய் சொன்னேன். ஒரு இருபது நிமிஷம் தான் ஃபர்ஸ்ட் நான் கதைக்கு சொன்னேன் அவருக்கு. அப்போ வந்து ஒரு ஐடியா ஒரு இது இருந்தது. கேட்ட உடனே அந்த ஆகாச வீரன், பேரரசி, பொற்செல்வன், அந்த அந்த ஒரு பத்து கேரக்டர் பேரும்போது அவர் ரொம்ப சார் சூப்பராக இருக்கு சார் பேரே, ரொம்ப அழகா ஒரு ஒரு ரசிக்கிற விதம் இருக்குல்ல, ஒரு கதையை வந்து அவ்வளவு அழகா அதை ரிசீவ் பண்ணி அவ்வளவு அழகா ரசிச்சு சார் நான் அதை உடனே பண்றேன். அவர் மேனேஜர் குமார் சார் ரெண்டு பேரும் தான் கேட்டாங்க. அவர் கேட்ட உடனே ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து சூப்பரா இருக்கு நம்ம பண்ணிடுவோம் சார் அப்படின்னாங்க. அப்படிதான் அது அன்பா அழகா ஸ்டார்ட் ஆனது.
சார் சார் தியாகராஜன் சார்.
இல்லை சார், எல்லாத்தையும் அவர் கேக்குதா? எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டார்ல, இதுக்கு மேலே சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. சுகு சார் சொன்னாப்ல, அதான் எல்லாமே சொல்லி முடிச்சா. இதுக்கு மேலே நான் என்ன பதில் சொல்றேன்னு தெரியல. கதையை சொன்ன உடனே அது ரொம்ப பிடிச்சி போச்சு, அவ்வளவுதான். அது அஹ் இவங்களுக்கு அவ்வளோதான் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு எல்லாம் எல்லாம் சொல்லியிருப்பேன். நித்யா கதை உங்களுக்கு டைரக்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் சொல்லியிருப்பாரு. ஃபர்ஸ்ட்டு
இல்லை, ஃபுல் ஃபுல் நரேஷன் சொன்னீங்க.
ஃபுல்லாக கொடுத்துட்றாங்க.
இல்லை, ஃபுல் தானே சொன்னீங்க, ஃபுல் ஸ்டோரி சொன்னீங்க.
ஆ அவ்வளோதான் இருக்கும். பட் அது கேட்டோன்னே இது எல்லாருக்குமே சரி, அவர் சொல்கிற விதத்துலேயே பிடிச்சிரும் எனக்கு தெரிஞ்சிருக்கேன்.
சார் தியாகராஜ சார், இந்த ப இந்த சண்டையில் நீங்கள் எதுவும் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா சார்?
சார் நம்ம அந்த டாபிக் வெளியே போவோமா சார்? அது முடிஞ்சு போச்சு சார். அது
சார் ஒண்ணே இல்லை சார், அந்த சண்டையை பத்தி இங்க ஸ்பெசிஃபிக்கா பேச வேண்டிய காரணம் என்ன சார்? ஏன்னா நிறைய பேர் தெரியாம இருந்துச்சு அது உங்களுக்குள்ள இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அதை ஏன் வெளிப்படையா சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு அதனால
ஏன்னா நாங்கள் நாங்களே அதை பதிவு பண்ணிக்க விரும்பணும். பின்னாடி பார்க்கறதுக்கு எங்களுக்கே இதுவாக இருக்கும்ல, அதுதான், வேற ஒன்றும் இல்லை சார்.